நெல்லை சந்திப்பில் உள்ள ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் வைத்து அறிவியல் கண்காட்சி 2024 சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் எஜுகேஷனல் சொசைட்டி செயலாளர் திரு செல்லையா வரவேற்புரை நிகழ்த்தினார். திருநெல்வேலி சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர் திரு முத்துசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். எஜுகேஷனல் சொசைட்டி பொருளாளர் திரு ALS Shanmugam, educational society committee member Thiru Thalavai Thirumalaiyappan ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் நிறைவாக திருநெல்வேலி ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு உலகநாதன் நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் தங்களது படைப்புகளை வைத்திருந்தார்கள். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளி சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது.